ஒரு சிறிய இட்லி கடையை நடத்தும் எழுபத்தொன்பது வயதான பாட்டிதான் இப்போது இணையத்தில் வைரலாகியுள்ளார். இளம்பெண் ஒருவர் இந்த பாட்டியின் கடையை அணுகி உணவுக்கு ஆர்டர் செய்துவிட்டு அவரிடம் பேச ஆரம்பித்தார். அப்போது இந்த பாட்டிதான் யார் என்பதை சொன்னதும் வாயடைத்துப் போனார் அந்த இளம்பெண். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் முக்கிய சாலை ஒன்றில் ஒரு சிறிய இட்லி கடையை நடத்தும் இந்த பாட்டியின் கடைக்கு வந்த இளம்பெண் ஒருவர் இட்லி சாம்பாருக்கு ஆர்டர் கொடுத்துவிட்டு இட்லி தயாரான இடைப்பட்ட நேரத்தில் பாட்டியைப் பற்றி விசாரித்தார். அப்போது அந்த பாட்டி தனக்கு எழுபத்தொன்பது வயதாகிறது என்றும் தான் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றும் கூறியுள்ளார். அதற்கு அந்த இளம்பெண் நீங்கள் ஏன் திருமணம் செய்யவில்லை என கேட்க, அதற்கு அந்த பாட்டி திருமணம் செய்திருந்தால் நான் ஆசைப்பட்டதை செய்ய முடியாமல் போயிருக்கும் என்று பதிலளித்தார். அதனைத் தொடர்ந்துதான் இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர் என்று சொல்ல அந்த இளம்பெண் ஒரு நிமிடம் அதிர்ந்து போனார். இராணுவத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றபின் தனது ஓய்வு நேரத்தை சும்மா கிடந்து வீணாக்க விரும்பாததால் இந்த சிறிய இட்லி கடையை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். தற்போது இணையத்தில் இந்த பாட்டியின் கதை வைரலாகியுள்ள நிலையில் பலரும் இவரை பாராட்டி வருகின்றனர். இந்த வயதிலும் மன உறுதியுடன் வேலை செய்யும் இவரை பாராட்டும் பலர் கடை சுத்தமாக வைத்திருப்பதிலிருந்தே இவருடைய இராணுவ ஒழுங்கு தெரிவதாகவும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.